உங்களை உற்சாகப்படுத்துகிறேன், கனவை நோக்கி ஓடுங்கள். நேற்றை விட இன்னைக்கு நான் நல்லா தான் இருக்கேன். எத்தனை பேர் அந்த சாட்சியை சொல்ல முடியும்? நேற்றை விட நான் இன்னைக்கு நல்லா இருக்கேன். இன்னும் சொல்லட்டுமா? என்னோடு தொடங்கின சிலரை விட நான் நல்லா இருக்கேன். இன்னொரு முறை, இன்னொரு முறை, நேற்றை விட நான் என்ன செய்யறேங்க? நல்லா தாங்க இருக்கேன். நேற்றுக்கு சோறு இல்லாம இருந்தேங்க, சாப்பாடு இல்லாம இருந்தேங்க, ட்ரெஸ் இல்லாம இருந்தேங்க. இப்ப நான் அதெல்லாம் தாண்டி நல்லா இருக்கேங்க. என் கூட தொடங்கின நிறைய பேரை விட நான் நல்லா இருக்கேன். ஆனா அது என்னுடைய திருப்தியின் அளவல்ல. என் திருப்தியின் அளவு என்ன தெரியுமாங்க? நான் தொடங்கும் போது கடவுள் எனக்கு ஒரு கனவை தந்தாரே, ஒரு தரிசனத்தை தந்தாரே, அதை நான் எழுதி வச்சேனே, அந்த எழுதி வச்ச கனவு தான் என்னுடைய முடிவா இருக்கட்டும். அல்ல ஹபக்குக் சொல்றார், நீ உன் கனவை என்ன செய், எழுதி வை, அதை கடந்தோடுகிற என்ன செய்யட்டும், வாசிக்கட்டும். இருக்கீங்களாங்க? நிறைய பேர் நீங்க என்ன ஒரு மாதிரி பாக்குறீங்கன்னு புரியுது. நான் இதான் எழுதுனா தானே, எழுதுற பழக்கமே இல்லையே. நீங்க நிறைய பேர் எழுதாமலே தொடங்கி இருக்கீங்க. பரவாயில்ல, எழுதாம தொடங்கணும், இன்னைக்காவது எழுதுங்க. இனி எனக்கு இருப்பது 20 வருஷம்தான், இந்த 20 வருஷத்துல இந்த தூரம் நான் போவேன் என்று ஒரு கனவை இன்னைக்கு கடவுள் கிட்ட கேட்டு எழுதி அதை நோக்கி ஓடுங்கள். ஹல்லேலூயா.